பாபு பின்னாடி பாரு, எவ்வளவு வெளிச்சமா தெரியுது அங்க மட்டும். ஆமா ஆமா, இப்போ நம்ம எப்படி போகிறது? இந்த வெளிச்சம் படுதுல்ல, இதை நோக்கி நம்ம அப்படியே போகலாம். எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு, இந்த வெளிச்சம் எங்கிருந்து வருது? எனக்கு என்னமோ எப்படி ஸ்ட்ரைட்டா போகணும்னு தோணுது. சரி சரி போலாம் வாங்க. பாபு எங்கடா இருக்க? எனக்கு பயமா இருக்கு. பாபு, ஏய் பாபு, ஏய் இங்க தான்டா இருக்கேன், கத்தாதடா, அது மேல பாருடா. பயப்படாத, நானும் பின்னாடி தான் இருக்கேன். ஏன்பா இங்க வெளிச்சமா இருக்கு, ஆளுங்க இருக்காங்களோ? அங்க பாரு, எல்லாம் விளக்கேத்தி இருக்காங்க. எனக்கு மட்டும் என்ன தெரியும் ஏன் ஏத்திருக்காங்க, எதுக்கு ஏத்திருக்காங்க, யார் ஏத்துறாங்க, இது எதுவுமே எனக்கு தெரியல. ஒருவேளை தங்க புதையல் இங்க தான் கிடைக்குமோ? பார்த்தா தக தகன்னு ஜொலிக்கிற மாதிரி இருக்குல்ல இந்த இடம். சரி சரி வாங்க வெளியே போகலாம், வேற எங்கேயாச்சும் இடம் இருக்கான்னு தேடுவோம். எனக்கு என்னமோ இங்க தான் புதையல் இருக்குன்னு தோணுது. எல்லாரும் தேடி பார்க்கலாமா? அவங்க இடத்துக்கு பக்கத்துல தேடி பாருங்க எல்லாரும். ஆமா ஆமா, எல்லாரும் கொஞ்சம் தேடி பார்ப்போம். இங்க எதுவும் இல்லப்பா, இந்த பக்கமும் எதுவும் இல்லை. ஆமா, இந்த கால் கிட்டையும் எதுவும் இல்லை. ஆமாப்பா, இது மேலேயும் எதுவும் இல்லை. ஒருவேளை ஏமாந்து வந்துட்டோமோ? என்ன சத்தம் இது? என்ன தேடுகிறாய்? பாபு பின்னாடி பேய் இருக்கு, எல்லாம் ஓடுங்க ஓடுங்க. ஒரு வழியா எப்படி தப்பிச்சு வந்துட்டோம். கஷ்டப்பட்டு போனதே வேஸ்டா நம்ம. ஆமா ஆமா, எங்கெங்கயோ தேடி அலைஞ்சு கை கால் வலி தான் மிச்சம். எதுக்கு வருத்தப்படுறீங்க? அங்கே எவ்வளோ சூப்பர் சூப்பரான இடங்கள்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம பணம் கொடுத்து போனால் கூட அந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இதெல்லாம் நம்மளோட மெமரிஸ் தானே. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் நமக்கு பணம் கிடைக்கும் தானே போனோம். பாவம் கண்ணனோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுதுல்ல, போனால் பணம் கிடைச்சி தானே அவங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்கன்னு தானே யோசிச்சோம். ஓ சரி சரி, அந்த பையனோட குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. சரி, நாம உதவி செய்யலாம். பசங்களா நீ திரும்பி பாருங்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு நீ தான் கூட்டிகிட்டு வந்த உங்களை எல்லாரையும். போகலான்னு முதல்ல சொன்னது நான் தான். சரி சரி, இந்தா இந்த பிளேட்டும் இந்த பணமும் எடுத்துக்கோங்க. இந்த பணத்தை 4 பேரும் பங்கு போட்டு எடுத்துக்கோங்க. ஐ ஜாலி. அந்த இடத்துல புதையல் இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நாங்கள் தேடி வந்தோம். அங்கே புதையலே இல்லையே. அந்த இடமே புதையல் தான். என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சொன்னாலாம் புரியாது. இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க. இந்த பணத்தை 4 பேரும் பங்கு போட்டு எடுத்துக்கிட்டு, கண்ணா இந்த பிளேட் மட்டும் நீ எடுத்து போய் உன் சாமி ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டுக்கோ. கும்பிட்டுட்டு நீ என்ன வேணும்னு நினைக்கிறியோ அது உனக்கு கிடைக்கும்.
ஆ சரிங்க. சரி எல்லாருக்கும் பாய், நான் கிளம்புறேன். இதெல்லாம் ரொம்ப நல்ல பேயா இருக்கு. ஆமா ஆமா, ரொம்ப நல்ல பேய் தான். சரி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம். எங்க தங்கம் பணத்தோட வந்திருக்கேன்? ஏது பணம்? அம்மா நாங்க விளையாட போனோமா, அங்க ஒரு டாக்டர் அங்கிளும் ஒரு சயின்டிஸ்ட் அங்கிளும் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு இடத்துல புதையல் இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்கம்மா. நாங்களும் அந்த காட்டுக்கு நடுவில் போய் பார்த்தோமா, எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்புறம் ஒரு பேய் வந்து எங்களை துரத்திட்டு வந்தது. நாங்களும் ஓடி வந்துட்டோம். ஓடி வந்து ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்கும்போது அந்த பேயே வந்துச்சுமா. பேய் வந்துச்சா? அப்புறம் என்னாச்சு?
உங்களை ஏதாச்சும் பண்ணிச்சப்பா?
அப்பா அந்த பேய் ரொம்ப நல்ல பேய்ப்பா. என்கிட்ட வந்துட்டு இந்த பிளேட் கொடுத்துட்டு பணமும் கொடுத்துச்சு. நீங்க 4 பேரும் பங்கு போட்டு பணத்தை எடுத்துக்கோங்க. இந்த பிளேட் எடுத்துட்டு போய் உங்க சாமி ரூம்ல வைங்க. வச்சுட்டு என்ன வேணும்னு வேண்டுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லுச்சுப்பா. அடடா, நமக்கு கடவுளா பார்த்து தான் இந்த வரம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்மா, சாமி ஃபோட்டோ கிட்ட வச்சு பூஜை பண்ணுமா அந்த பிளேட்டை.
முதல்ல அந்த பேய்க்கு தான் நன்றி சொல்லணும். ஆமாம்மா. வந்துட்டியா பாபு? வா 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 வா. கண்ணா இப்போ ஹாப்பியா நீ? ஆமா பாபு, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதே ஹாப்பி மூட்ல ஒன்று சொல்லிடலாமா? ஓகே. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.